தமிழக தேர்தல் களத்தில் நாளுக்கு நாள் அனல் பறந்து வரும் நிலையில் தலைவர்கள் மேற்கொண்ட பிரச்சாரம் தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். கரூர் மாவட்டம் குளித்தலையில் பெரம்பலூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவபதியை ஆதரித்து துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரித்தார். உயிரோடு உள்ளவரை ஸ்டாலினை முதல்வராக விடமாட்டேன் என்று கூறிய வைகோ தற்போது ஸ்டாலினை முதல்வராக்குவேன் என்று கூறி வருவது பற்றி பன்னீர்செல்வம் விமர்சித்தார். பிரியாணி கடையில் சாப்பிட்டதற்கு காசு கேட்டால் மல்யுத்த வீரர்கள் போர் திமுகவினர் குத்துகிறார்கள் எனவும் துணை முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
ஏங்க அண்ணன் மாதிரிலாம் ஒண்ணு கேட்கிறேன், நம்ம போய் பிரியாணி கடையில போய் சாப்பிட்டு காசு கொடுக்காம வரலாமாங்க? காசு கேட்டா காசு கேட்டா பாவம் உனக்கு மல்யுத்த மாதிரி குத்து குத்துன்னு குத்துறாங்க.
கன்னியாகுமரி மாவட்ட அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டணி கட்சியினரின் தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தில் கன்னியாகுமரி தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், குமரி மாவட்டத்திற்காக உழைத்த எத்தனையோ காங்கிரஸ் கட்சியினர் உள்ளபோது அந்த கட்சி தலைமை வசந்தகுமாரை வேட்பாளராக இறக்குமதி செய்துள்ளதாக விமர்சித்தார்.
பேசும்போதெல்லாம் திட்டம் வேண்டும் என்று தனிப்பட்ட முறையில் பேசும்போது சொல்றது. இப்போ ஓட்டுக்காக மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில் அவங்க செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இல்லை, இவர் வந்தார்னு சொன்னா ஒரு திட்டமும் வராது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சுடுகாடாக மாற்றக்கூடிய வகையில் காங்கிரஸ் கட்சி ஒரு வேட்பாளரை இந்த மாவட்டத்தில் திணித்திருக்கிறது. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்கள் வேலை தேடி வெளிநாடுகளுக்கு போறாங்க, வெளி மாநிலங்களுக்கு போறாங்க, வெளி மாவட்டங்களுக்கு போறாங்க. என்னுடைய இளைஞர்களை பிணமாக்குவதற்காக காங்கிரஸ் கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது.
குன்னூரில் நடைபெற்ற நீலகிரி அதிமுக வேட்பாளர் தியாகராஜனை அறிமுகப்படுத்தி பேசிய அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பாகிஸ்தான் போன்ற எதிரி நாட்டை தாக்கும் வல்லமை படைத்த பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறது என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதா உயிரை கொடுத்து உருவாக்கிய இரட்டை இலை சின்னத்தை சிலர் அழிக்க நினைப்பதாகவும் எஸ் பி வேலுமணி குற்றம் சாட்டினார். அதிமுக பாஜக கூட்டணியில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சுதீஷ் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணலூர்பேட்டை, ஜம்பை உள்பட பல்வேறு கிராமங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்த சுதீஷ் அப்பகுதி மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதாக உறுதியளித்தார். புதுக்கோட்டையில் வாக்கு சேகரிக்க சென்ற திருச்சி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசரிடம் அமமுகவினர் பரிசு பெட்டிக்கு வாக்கு கேட்டனர். புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானம் அருகே உள்ள பள்ளிவாசலில் தொழுகை நடத்திவிட்டு வெளியே வந்தவர்களிடம் திருநாவுக்கரசர் வாக்கு சேகரித்தார். அப்போது போட்டி போட்டுக்கொண்டு வாக்கு சேகரித்த அமமுகவினர் திருநாவுக்கரசரிடமும் வாக்கு கேட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நாகை தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் வாக்கு சேகரித்தார். அங்குள்ள பள்ளிவாசலுக்கு சென்ற அவர் கதிர் அரிவாள் சின்னத்தில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் சேர்ந்து திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் வாக்கு சேகரித்தனர். பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு அமமுக வேட்பாளர் கதிர்காமு பெரியகுளம் தென்கரை பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பள்ளிவாசலுக்கு சென்ற அவர் தொழுகைக்கு வந்த இஸ்லாமியர்களிடம் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டார்.